வணக்கம் மக்களே, குண்டடம் மாட்டு சந்தையோட விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சந்தைக்கு வராட்டியுமே இந்த வாரத்தோட மாட்டு விலை நிலவரத்தை வந்து நீங்கள் வீடியோலேயே பார்த்துக்கலாம். இந்த வாரம் பாருங்கள், எக்கச்சக்கமான வண்டிகளாக வந்திருக்குது. பார்த்தா எல்லாம் உள்ளே வருது. விலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிறத வந்து வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அக்கா, நீங்கள் எங்கேருந்து வரீங்கக்கா?
நத்தக்கடையூர்லேருந்து வரோம்.
நத்தக்காடி வருங்களா? எவ்வளோக்கு வாங்கினீங்க?
பதினாறுக்கு வாங்கினோம்.
பதினாறுக்குங்களா? இதுக்கு முன்னாடி சந்தை வந்துருக்குறீங்களா?
இதுக்கு முன்னாடி இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வரும்.
ஃபர்ஸ்ட் டைமுங்களா? சரி சரி. வீட்டில் மாடு இருக்குதுங்களா இதுக்கு முன்னாடி?
முன்னாடி வச்சிருந்தோம், எங்கள் தாத்தா வச்சிருந்தாங்க, இதே மாதிரி மாடு தான் வச்சிருந்தாங்க.
சரிங்க.
இப்போ அது வித்துறதுக்கு அப்புறம் இப்போ நாங்கள் இப்போ வாங்குறோம்.
சரி சரி. வீட்டில் வந்து காலேஜ் மாடு இருக்குங்களா, நாட்டு மாடுங்களா?
இல்லை, நாட்டு மாடு தாங்க.
சரி சரி, ஓகே. பல்லு போட்டிருக்காண்ணா?
பல் போடல.
என்ன போடலீங்களா?
இது பாருங்க,
எல்லாம் ரேட் எப்படிண்ணா?
இது நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டு,
ம் இது நாற்பது, இது நாற்பத்தி ஒன்று, ஆ இது இருபத்தேழு.
நாற்பது, நாற்பத்தி ஒன்று, இருபத்தி ஏழுங்களா? ஆ,
ஆமாம்,
எதுனா
இது இருபத்தெட்டு, இது முப்பத்தொன்று, இது இருபத்தி நாலு.
மாடு வேணுன்னா உங்களை ஃபோன் ப ஃபோன் பண்ணலாங்களா?
ஆ ஆ தொண்ணூத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி அஞ்சு, எண்பது, இருபத்தேழு, நாற்பத்தி நாலு.
ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்கள். தொண்ணூற்றி அஞ்சு, எண்பத்தி அஞ்சு, எண்பது, இருபத்தி ஏழு, நாற்பத்தி நாலு.
ரெண்டு பல்லு
வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க. மாடு வேணுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆடு விட்டு பாரு.
பல்லு போடல, நான் சொல்றது கேளுங்க. பல்லு போடல, எங்க போனாலும் நல்லது. போன உடனே இந்த கவுரெல்லாம் அவுத்து போட்டுருங்க. பதினஞ்சு நாளைக்கு எந்த மூக்கம் கூட வைக்காதீங்க. ஏன்னா இது நாங்க போடுறது உங்க இடத்துக்கு நல்லா திங்கிட்டும் குடிக்கிட்டோம். போன ஒரு பூச்சி மாத்திரை மூணு மாட்டுக்கு போடுறது நல்லா வரும். அவங்க முப்பத்தி நாலாயிரத்துக்கு கேட்டுக்கிறாங்க. வேற
ரேட் எவ்வளோண்ணா வருது?
இது ஐம்பத்தேழு ரூபா சொல்லுவாங்க.
ரெகுலர் கிராஸ் இல்லைங்களா?
அது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
ஐம்பத்தஞ்சுங்களா? உங்களை கான்டாக்ட் பண்ணுற ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
நாங்கள் தொண்ணூறுங்க, தொண்ணூத்தஞ்சுங்க, அறுநூற்றி அறுபத்தாறுங்க, இரநூத்தி அறுபத்தேழுங்க.
தொண்ணூறு, தொண்ணூற்றி அஞ்சு, அறுநூற்றி அறுபத்தி ஆறு, இரநூத்தி அறுபத்தி ஏழுங்களா?
ஆமாங்க.
சரி, உங்கள் தொடர்பு கொண்டா வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி
அப்படிதான். வார வாரம் சந்தைக்கு வருவீங்களா?
வார வாரம் வருங்க.
அது ரெண்டும் நாட்டு மாடு.
நாட்டு மாடு எவ்வளோக்கு வாங்கிச்சு?
எவ்வளோ? ஒன்பது ரெண்டு.
நாற்பத்தி அஞ்சா? இந்த கிரு கிருண்ணா இருபத்தி ஒன்றா? இந்த ரெண்டு மாடுண்ணா வளர்ப்புக்கா? ரைட்டு. எவ்வளோக்குண்ணா வாங்கிச்சு?
எவ்வளோங்க?
அது
இதுங்களா? அது இருபத்தஞ்சு, இது பன்னெண்டரை. ரைட்டு. எந்த ஊர்லேருந்துண்ணா வர்றீங்க? எந்த ஊரில்?
பழனி கீரனூர்.
கீரனூரா? சரி ரைட்ண்ணா. சரி, மாடு வாங்கணும், உங்களை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ, கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
ஆ, ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
எழுபத்தேழு ச சைபர் எண்பத்தாறு
எழுபத்தி ஏழு சைபர் எண்பத்தி ஆறு
பதினாறு அறுபத்தேழு மூணு.
பதினாறு அறுபத்தி ஏழு மூணு.
பம்பாக்காளி பேர்.
சரிண்ணா, மாடு வேணுன்னா இவங்களை தொடர்பு கொள்ளலாம்.
ஆ
வார வாரம் சந்தைக்கு வருவீங்களா?
ஆ, வார வாரம் வருவோம்.
வியாபாரியா? சரிண்ணா சரிண்ணா. மாடு வேணா கட்டாயமாக கூப்பிடுவாங்க.
ஆமாம், மணப்பாறை
எல்லா சந்தைக்குமே போவீங்களா?
எல்லாம் சொல்லுவோம்.
சரி ரைட்ண்ணா. இந்த வாரம் நாட்டு மாடுகள் நிறையவே கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த சைடு ஃபுல்லாகவும் நாட்டு மாடுகள் தான். எவ்வளோக்குண்ணா வாங்கியிருக்குது?
பத்தொன்பது ரூபா.
பத்தொம்போதுங்களா? இந்த ரெண்டு எருமையும் சேர்ந்து பதினஞ்சு ரூபா வருதுங்க. ஒன்று ஏழு, இன்னொன்று வந்து ஏழு ஐநூறு, பதினாலு ஐநூறு வருதுங்க மொத்த ரேட்டு. பல்லுண்ணா?
பல் சேர்ந்துருச்சு.
பல் சேர்ந்துருச்சா? ஓகே. ரேட் எவ்வளோ? இருபத்தி ஏழு சொல்கிறீங்களா? ரேட் இருபத்தி ஏழு.
இருபத்தி இருபத்தேழு.
மாடு வேணுன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்லண்ணா?
மாடு வேணும்னா நம்மளை காணும்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தேழு எண்பத்தேழு அறுபத்தி மூணு இருபத்தொம்போது இருபத்தி ஒம்பது
தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு அறுபத்தி மூணு இருபத்தி மூணு இருபத்தி ஒம்போதுங்களா? சரி.
தொண்ணூத்தெட்டு
தொண்ணூற்றி அஞ்சுங்களா?
தொண்ணூத்தி.
சரி ஓகேண்ணா. இந்த ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு, ரெண்டு நாட்டு மாடு.
ஹெச்எஃப் ஒரிஜினலு ரேட்டு வந்து ஐம்பத்தி மூணு. இன்னும் பல்லு போடலையாம்மா. ஐம்பத்தி மூணு சொல்கிறாங்க. மாடு நல்லா இருக்குது.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தேழு சொல்லுவோம், ஐம்பத்தி ரெண்டு ஒழுக்கமாக இருக்கு. நெட்டு தட்டு மாட்டு.
மாடு எவ்வளோக்கு விலை முடிஞ்சது?
பதினாலாயிரம்.
பதினாலுங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வார வாரம் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தையில் மாட்டோட விலை நிலவரம் வந்து வீடியோவாக போட போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் நம்ம சேனலை. ஓகே, அடுத்த வாரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நூற்றம்பது ரூபா. ஆப்பிள் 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 சிம்லா ஆப்பிளுங்க ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா. Apple apple apple.